பூமி சிதா சீரியலில் இப்போ ராஜடியான மாயாஜலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அம்மா நம்ம இப்போ என்னம்மா பண்ண போகிறோம், இங்கே பூஜையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது வந்து இது நாலாவது பூஜை, ஒன்றுமே இல்லைடா, தவம் பண்ணி நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது தாண்டா நடக்கும். அப்படியாம்மா, அப்போனா அவங்க கூட வந்து நம்மளும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு பொம்மி வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டா ஈஸியாக நினச்சதெல்லாம் வந்து நடந்துரும்ல அப்படின்னு சொல்லி மனம் வந்து கேட்டோன்னே, சும்மானு இருடா, அப்படியெல்லாம் எதுவும் சரி வராது, நம்ம போய் வந்து நம்மளோட ருத்ராவையும் இன்னொரு பக்கம் ஜார்ஜனியாவையும் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்க்க போகிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல இல்லவே இல்லை. என்னம்மா பண்ணுறது, இங்கே இவங்க ரெண்டு பேருமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது உன் ஸ்டைலில் வந்து கூப்பிடுமான்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் எங்கே தான் போனீங்க, 3 பூஜை வந்து வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டாங்க, இன்னும் 3 பூஜை தான், அதில் நாலாவது பூஜை வந்து ஆட்டத்திலே வந்து சேர்த்துக்க முடியாது, ஈஸியாக வந்து பண்ணி முடிச்சிருவாங்க, என்ன தான் செய்ய போகிறீங்க, கோயிலுக்குள்ளே உங்களால் எதுவுமே கிழிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து செம்மையாக கத்துறாங்க. அம்மா இப்பயும் அவங்க வரலன்னா வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி இன்னொரு மந்திரவாதிக்கிட்ட வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து தமனா வந்து மீட் எடுத்து கொடுக்கணும், தமனா எங்கே இருக்கானே தெரில, சரி நான் பார்த்துக்கிறேன், வழக்கமாக எடுத்துகிட்டு வருவீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா, அப்போ தான் என்னால் பூஜையே பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். ஆ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சாமின்னு சொல்லி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. சரி அதை நீயே மனம் உன் கையாலேயே வச்சிடணுன்னு வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து பூஜை பண்ணி தமனா வந்து வர வச்சிடுறாங்க. தமனா எங்கே போன தமனா, இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு சின்ன பொண்ணு தான், சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது, தெய்வ சக்தி, அதனால் கோயிலுக்குள்ளே தான் இவ்வளோ நேரம் நமக்கு வந்து பலம் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ நமக்கு வெளியே வந்து சக்தி வந்து கம்மியாகிட்டே போகுது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சித்ரா தான்மா, என்னம்மா ஜார்ஜனியாவே வந்து ஓட விட்றானா நம்மலாம் ஏமாத்துறோமா அப்படின்னு சொல்லும்போது ருத்ரா எங்கே, ருத்ரா வந்து போயிட்டாப்புல, அவரை திருப்பி கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து லேசுப்பட்ட விஷயம் இல்லை, இந்த வாட்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பூஜை பண்ணுவோம், அதுக்கு இவங்களோட உதவி தேவை, நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் செய்கிறதெல்லாம் வந்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. பூஜைக்கான ஏற்பாடு தவன்லாம் எல்லாரும் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அமைதியாக மனசை வச்சுக்கிட்டே ஒரு பக்கம் அடுத்தடுத்த 6 பூஜை என்ன என்னன்னு நமக்கு தெரியணும், அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னா ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து ஒரு வயசான பெரியவர் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்து நம்ம தமனா வந்து வேற ஒரு ரூபத்தில் இது மாதிரி ஆழ்கால் பூஜைன்னா என்னன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே எடுத்தோன்னே வந்து பூஜை பண்ணணுமா, ரெண்டாவது வந்து விளக்கேற்றணும் கோயில்லையும், அப்புறம் அந்த கருடமலையிலையும் வந்து விளக்கேற்றணும், மூணாவது வந்து அப்படியே இப்போ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நாலாவது சாமி உடனே நாலாவது வந்து தவம் பண்ணணுமா, அஞ்சாவது யார் வந்து இப்போ கோயிலில் ஃபஸ்ட்டு 2 பூஜையை வந்து செஞ்சாங்களோ அவங்க வந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போயிட்டு ஒரு விஷயத்தை வந்து திருப்பி வந்து எடுத்துகிட்டு வரணுமா அப்படின்னு சொன்னோன்னே ஓகே ஓகே சூப்பர். அப்புறம் அஞ்சாவது ஃபஸ்ட்டு செஞ்ச பூஜையும் கடைசி அஞ்சாவது எடுத்துகிட்டு வந்ததையும் வச்சு ஜோடியாக வச்சு பூஜை செய்யணும், அதுதான் ஆறு கால் பூஜைன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து தமன்னா வந்து கேட்டுட்டு இந்த இடத்துல வந்து இவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஓகே ஓகே சித்தார்த் எப்படி இருந்தாலும் வந்து அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே போகும்போது சக்தி கம்மியாக இருக்கும், அப்போ நம்ம அவனை ஈஸியாக வந்து தடுத்துடலாம், ஏதாவது ஒரு பூஜை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பண்ணலன்னா கூட நமக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிடும் அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு. நிச்சயம் தமன்னா வந்து கொண்டு வரக்கூடாது. இப்போ பொம்மி எங்கே இருக்காங்கிற விஷயம் வந்து தெரியும், ஆனால் நம்மளால் அந்த இடத்துக்கு வந்து போக முடியாது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து வேக வேகமாக போகிறாங்க. ஒரு சாமியாரை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. நீங்கள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், தயவு செஞ்சு எனக்காக உதவுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் செய்கிறேன், உனக்கு பூஜைக்கு நான் வந்து பக்கபலமாக இருக்கேன், உனக்கு என்ன அந்த குளத்துல இருக்கிற பொம்மி தானே வேணும், நான் வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி சாமி, நான் மனசில் நினச்சதை கூட வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஆளாக தான் இருப்பீங்க, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? நான் உனக்கு உதவி செய்ய வரல, நான் உனக்கு அது வரமாகவே தரேன். நான் இப்போ மனசு ஃபுல்லாக வந்து அவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு அந்த சக்தியை வந்து தரேங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பொம்மி இருக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல வேக வேகமாக வந்து போகிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம தமன்னா உட்காந்துருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து இப்போ ஒரு சாமியார்கிட்ட வந்து பேசினாங்கல்ல, அவங்க வந்து போய் உட்காடுறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க இங்கே வந்துடுவாங்க, நீ பேசின விஷயத்தெல்லாம் வந்து நம்பி அவர் நமக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டாரா? ஆமாம் சொல்லிட்டாப்புல, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பூஜையை இனிமேட்டு யாராலையும் தடுக்க முடியாது, அவர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்து கலந்துக்க போகிறாருன்னொன்னே அப்படியே அவர் முன்னாடி வச்சுக்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், இந்த பூஜையை யாராலையும் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது, ராணியும் வந்து அவர் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாருன்னொன்னே வேக வேகமாக வந்து அந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே ராணி இங்கே தான் இருக்காளாங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம களத்தில் இறங்கணும்னு யோசிச்சுட்டு அப்படியே அவங்க கையில் வந்து ஒரு குச்சி வச்சுருக்காங்க. அந்த குச்சியை வந்து தண்ணியில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே பொம்மி இங்கே இருக்காளா இல்லையாங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிருது, பொம்மி இங்கே தான் இருக்கா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம கொடுத்த வரத்தை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எப்படி வந்து பொம்மியை கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ ஏகப்பட்ட தெய்வ சக்தியெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இப்போ எப்படி வந்து பொம்மி வந்து தப்பிக்க போகிறாங்கன்னு ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து முடிச்சிருக்காங்க. சித்ரா வருவாங்கன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம்.